இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்கிற ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தோடு கூட சேர்ந்து கிறிஸ்துவில் விசுவாச ஊழியங்களின் சார்பில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளுக்கான GOLDEN APPLE ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். நான் செய்கிறதை தடுப்பவன் யார்? இன்றைய செய்தியின் தலைப்பு, ஆண்டவர் செய்வதை தடுக்க யாராலும் முடியாது. இந்த உலகத்தில் நாம் செய்ய திட்டமிடுகிற எந்த காரியங்களாக இருந்தாலும் ஆண்டவருடைய சித்தம் இல்லாமல் எதுவும் நம்முடைய வாழ்க்கையில் நடக்காது. உலக பிரகாரமாக நாம் பல முயற்சிகள் செய்யலாம், பல திட்டங்களை தீட்டலாம். நம்முடைய முயற்சிகளினால் நமக்கு முன்பாக வழிகள் கிடைத்து விட்டது போல் நமக்கு தோன்றும். ஆனால் அதில் ஆண்டவர் சித்தம் இருக்கிறதா இல்லையா என்பது நமக்கு தெரியாது. அது எப்பொழுது நமக்கு தெரியும் தெரியுமா? நாம் திட்டமிடுகிற காரியங்கள் நடக்காத போதுதான் தெரியும். நம்முடைய ஆண்டவர் தடைகளை உடைத்து போடுகிறவர், நமக்கு வழிகளை ஏற்படுத்துகிறவர் என்பது நம் எல்லோருக்கும் தெரியும். அதே சமயம் நமக்கு தடைகளை ஏற்படுத்துகிறவரும் அவர்தான் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? பலர் தாங்கள் பிடித்த முயலுக்கு 3 கால்கள் தான் என்று சாதிப்பார்கள். அதில் அவர்கள் பிடிவாதமாகவும் நிற்பார்கள். ஆனால் 4வது காலை உருவாக்கினவர் நம்முடைய ஆண்டவர் அல்லவா? அனைத்தையும் உருவாக்குபவர் அவர்தான். சரியான விதத்தில் செயல்படுத்துவதும் அவர்தான். அவர் செய்ய நினைத்தது எதுவும் தடைபடாது. அதே சமயம் ஆண்டவர் செய்கிறதை யாராலும் தடுக்கவும் முடியாது. நான் செய்கிறதை தடுப்பவன் யார் என்று ஆண்டவரே கேள்வி கேட்கிறார். ஏனென்றால் ஒருவராலும் ஆண்டவர் செய்ய இருப்பதை தடுக்க முடியாது. அதே சமயம் நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதிர்பார்க்கிற காரியங்களை ஆண்டவர் நிறைவேற்றி கொடுத்து விட்டால் நாம் மிகுந்த சந்தோஷப்படுவோம். தடைபட்டு விட்டால் மிகவும் வருத்தப்படுவோம். ஆனால் தேவன் நமது வழியில் தடைகளை கொண்டு வரலாம், காலதாமதத்தை ஏற்படுத்தலாம். ஆண்டவருடைய நோக்கம் என்ன என்பது நமக்கு தெரியாது. ஆனால் ஏதோ ஒரு நன்மைக்காகவே ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் அதை அனுமதிக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பவுல் அப்போஸ்தலன் ரோமாபுரிக்கு போகும் வழியில் கப்பல் உடைந்து பயணம் தடைப்பட்டது. பவுலும் கூட இருந்தவர்களும் மரத்துண்டுகளை பிடித்து கொண்டு நீந்தி மெலித்தா என்னப்பட்ட ஒரு தீவில் வந்து சேர்ந்தனர். ஆனால் அதில் ஆண்டவருடைய நோக்கம் ஒன்று இருந்தது. அந்த தீவில் இருந்த வியாதியஸ்தர்கள், அந்த தீவு முதலாளியின் தகப்பன் அவர்களை எல்லாம் சுகப்படுத்தவே தேவன் அவர்களை அந்த தீவுக்குள் கொண்டு சென்றார். அங்குள்ளவர்கள் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார்கள். இந்த சம்பவம் நமக்கு எதை காட்டுகிறது? ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் திட்டமிடுகிற காரியங்களில் தடையை கொண்டு வருகிறார் என்றால் அதில் ஏதோ ஒரு முக்கியமான நன்மை இருக்கக்கூடும். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலத்தையும் ஆண்டவர் நன்மைக்காகவே செய்கிறார். வனாந்தரத்திலே வழிகளை உண்டாக்கவும் அவருக்கு தெரியும், வழிகளை அடைக்கவும் அவருக்கு தெரியும். ஆகவே அவர் செய்வதை தடுக்க வேண்டும் என்று யார் நினைத்தாலும் அது முடியாது. அவர் செய்ய நினைத்தது கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறியே தீரும். ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, பல சமயங்களில் நாங்கள் எதிர்பார்க்கிற காரியங்கள் நடக்காத போது ஏன் இந்த காரியங்கள் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் அனுமதிக்கவில்லை என்று சொல்லி நாங்கள் யோசித்திருக்கிறோம் ஆண்டவரே. ஆனால் எங்களுடைய நன்மைக்காகவே நீர் சில காரியங்களை தடுக்கிறீர், சில காரியங்களை தடுக்காமல் வாய்க்க செய்கிறீர். ஆகவே எங்கள் வாழ்க்கையில் நீர் என்ன செய்கிறீரோ அதை நாங்கள் புரிந்து கொண்டு அந்த நீர் செய்கிற காரியங்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்க எங்களுக்கு கற்றுக் கொடுங்க அப்பா. நீங்க எங்கள் வாழ்க்கையில் செய்வதை இந்த உலகத்திலே யாராலும் தடுக்க முடியாது என்கிற உணர்வை நாங்கள் உணர்ந்து கொண்டு நீர் எங்கள் வாழ்க்கையில் அனுமதிக்கிற எல்லா காரியங்களையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள எங்கள் மனதிற்கு கற்றுக் கொடுங்க. சில சமயங்களில் நீர் இந்த காரியங்களை காலதாமதப்படுத்தும் போது நன்மைக்காகவே இதை செய்கிறீர் என்பதை உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு எங்கள் வாழ்க்கையை நாங்கள் சீரமைத்துக் கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்கள் வாழ்க்கையில் நீர் என்ன செய்ய சித்தமா இருக்கிறீரோ அதற்கு நாங்கள் முழுவதும் கீழ்ப்படிந்து நடக்க எங்களுக்கு கற்றுக் கொடுங்க. இயேசு கிறிஸ்து என்கிற வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.